இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்கில் எந்த சக்தியாலும் இந்திய பொருளாதாரத்தை அசைக்க முடியாது. நீண்ட கால அடிப்படையில் எத்தகைய நெருக்கடியையும் சந்திக்கும் திறன் கொண்டதாக இந்தியா வலுவாக இருக்கும் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கையில் தகவல். இந்திய பொருளாதாரம் நீண்ட காலத்தில் எத்தகைய நெருக்கடிகளையும் சந்திக்கும் திறன் கொண்டதாக இருக்கும் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கை ஒன்று தெரிவித்துள்ளது. ஆசியா மற்றும் பசிபிக் நாடுகளின் அந்நிய நேரடி முதலீட்டு போக்குகள் மற்றும் கண்ணோட்டம் குறித்த யுனெஸ்கோ அறிக்கையில் தெற்கு மற்றும் தென்மேற்கு ஆசிய பகுதிகளில் நீண்ட காலத்தில் எத்தகைய பொருளாதார நெருக்கடிகளையும் சந்திக்கும் திறன் கொண்டதாக இந்திய பொருளாதாரம் இருக்கும் என்று தெரிவித்துள்ளது. இந்த பகுதியில் அந்நிய நேரடி முதலீட்டில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு சதவிகிதம் இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்கில் தகவல் தொழில்நுட்பம், தகவல் தொடர்பு சேவைகள், மின்னணு உற்பத்தி போன்ற முக்கிய டிஜிட்டல் துறைகள் இருமடங்கு வளர்ச்சியை காணும். கொரோனா தொற்று காரணமாக இடையில் இந்தியாவின் சில துறைகள் செயல்பட முடியாமல் இருந்திருக்கலாம். இந்தியாவில் கொரோனா தொற்று ஏற்பட்ட அடுத்த மூன்று மாதங்களிலேயே சுதாரித்து எழுந்து கொண்டது. இந்தியாவில் எப்போதும் இல்லாத வகையில் கிராமப்புறங்களுக்கு பட்ஜெட்டில் பெரும் பகுதியை ஒதுக்கி வருகிறது. விவசாயத்திற்கு தேவையான கட்டமைப்புகளுடன் ஒவ்வொரு கிராமத்திற்கும் கண்ணாடியடை கேபிள்கள் மூலம் வேகமான இணையதள இணைப்புகளை துரிதமாக கொண்டு செல்லும் பணியில் ஈடுபட்டுள்ளது. ஏற்கனவே இந்திய கிராமங்களில் கல்வி கற்றவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் விவசாயத்துறை உள்ளிட்டவற்றில் டிஜிட்டல் பயன்பாடு மேலும் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து குறிப்பிடத்தக்க முதலீட்டுக் கொள்கைகள் மற்றும் நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்த நடவடிக்கைகளால் எவ்வளவு நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் இனி இந்திய பொருளாதாரத்தை எந்த சக்தியாலும் அசைக்க முடியாது. இவ்வாறு அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.